one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து ஜோதிட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் பலவற்றை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் என்ன பண்ணோன்னா, நம்ம ஜோதிடத்தில் வந்து நிறைய விஷயங்களை சொல்கிறதுக்கு முன்னாடி மக்கள் புரிஞ்சுக்கணும், சாதாரண குடும்பத்தில் உள்ளவர்களும் சில சப்ஜெக்டுகளை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பல விஷயங்களை சொல்லிட்டு வரோம். இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, சில பேர் ஏற்கனவே பேசிகிட்டு இருக்கிறவங்கள என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு சப்ஜெக்டை பேசி தொடர்ந்து shorts லேயும் வீடியோவிலையும் பேசிடுவாங்க. நாம் பேசி முடித்ததுக்கப்புறம் நம்ம பேசின டாபிக் இருக்குது பாருங்கள், இதை எடுத்துகிட்டு அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி திரும்ப பேசுகிறாங்க. நான் தவறுன்னு நினைக்கல, ஏன்னா இது வந்து nellaivasanthan ஐயா சொல்லிக் கொடுத்த பல கான்செப்ட் தான் நான் பல விஷயங்களில் பேசிகிட்டு இருக்கேன். அவர் எப்படியெல்லாம் மறைமுகமாக ரீச் ஆகிறாருங்கன்னு நான் சொல்கிறேன். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, ஏற்கனவே அவங்க சொன்ன டாப்பிக்கு நான் சொல்கிற டாபிக் அப்படியே முரணாக இருக்கும். ஆனால் அவங்க அதையும் சொல்லிவிட்டு இதையும் வந்து அவங்களே கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதில் ஒன்று தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாதகாதிபதி பற்றிய ஒரு சப்ஜெக்டு. இந்த பாதகாதிபதி மாரகாதிபதி விஷயத்தை வந்து யாருமே ஜாதகத்தில் தொடுறதில்ல. இதை தொட்டாங்கன்னா என்ன ஆகும்னா, அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தாங்கன்னா சிக்கல் உருவாயிடுங்கிறதுனால இதை நிறைய பேர் பேசவே மாட்டாங்க. குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ளல் அப்படிங்கிறதான வந்து திருக்குறள் சொல்லுது. குணத்தை நாடணும், ஒரு ஜாதகத்தில் உள்ள நல்ல கேரக்டர்களை நாடி அதை கண்டுபிடிக்கணும். அதே போல் குற்றங்களையும் கண்டுபிடிக்கணும். எதை நீங்கள் பெருசுபடுத்தி பேசுகிறீங்க அப்படிங்கிறத வச்சு தான் உங்கள் ஜாதகத்தில் வாக்குஸ்தானம் என்னங்கிறத முடிவு பண்ண போகிறோம். அதே சமயத்தில் என்ன பாதிப்புகள் இருந்தாலும் அதை மனதில் வச்சு தான் பலன் சொல்லணும். அதுக்கு ஒரு முக்கியமான சப்ஜெக்டு தான் இந்த பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு கான்செப்டு. அப்போ பாதகாதிபதி அப்படின்னு வரும்போது முதல்ல வந்து ராசிகளை சரராசி, ஸ்திரராசி, உபயராசின்னு பிரிச்சிடறோம். அப்போ சரம் அப்படின்னு பார்க்கும்போது Mesham, kadagam, thulaam, magaram. இந்த சரலக்கணங்கள் சரராசிகளுக்கு பதினோராம் அதிபதி பாதகாதிபதி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம எடுத்து சொல்லியிருக்கோம். பொதுவாக வந்து ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, பதினோராம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது சுபக்கிரகமாக இருந்தாலும் பாவக்கிரகமாக இருந்தாலும் நல்ல பலன்களையே கொடுக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து நூறு பர்சன்ட் கரெக்டு, தப்புன்னு சொல்ல முடியாது. அதே சமயம் இப்போ விதி விலக்குன்னு எல்லாத்துலேயும் உண்டு இல்லையா? அப்போ இந்த விதி விலக்குன்னு எடுத்தும்போது சரராசிகளுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாதகத்தை தான் செய்யும். பதினோராம் அதிபதி இருக்கிற இடத்தையும் அந்த ஒரு கிரகம், இந்த பதினோராம் அதிபதி போய் எந்த ராசியில் உட்காருதோ அந்த இடத்தையும் வந்து அது பெரிய அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பலனை சொல்லணும். இதை சொன்ன பிறகு ஏற்கனவே அந்த பாதகாதிபதி மாரகாதிபதியெல்லாம் கண்டுக்காமல் விட்டுட்டு போகிற போக்கில் பலன் சொன்னவங்க இப்போ நம்ம சொல்கிற சப்ஜெக்ட் எடுத்து அதையே அவங்க கண்டுபிடிச்ச மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. தப்பு இல்லை, நல்ல விஷயந்தான். நம்ம அப்படியாவது அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். அப்போ சரராசின்னு வரும்போது நான்கு சரராசிகளுக்கும் பதினோராம் இடம் பாதகஸ்தானம், அதை முதல்ல எடுத்துக்கிறோம். அடுத்தது ஸ்திர ராசின்னு வரும்போது ஸ்திர ராசி அப்படின்னு எடுக்கும்போது rishabam, simmam, viruchikam, kumbam, இது வந்து ஸ்திரராசி.
இதுக்கு வந்து ஒன்பதாம் இடம் வந்து பாதகஸ்தானம், ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி. இதை எடுக்கும்போது ஒரு விஷயத்தை என்ன எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, பிற ராசிகளை பொறுத்த வரைக்கும் rishabam அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியும் சனி தான், பத்தாம் அதிபதியும் சனி தான். ஒன்பதாம் அதிபதியாக வரும்போது சனி பாதகாதிபதி ஆகிடுவார். பத்தாம் அதிபதியாக வரும்போது என்ன ஆகிடுவார்னா அவரே யோகாதிபதி ஆகிடுவார். ஸோ அந்த மாதிரி வரும்போது பார்த்திங்கன்னா அந்த பாதகாதிபதி எது பெரிய அளவுக்கு வந்து பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படிங்கிறது ஒரு விதி. நீங்கள் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, சிம்ம லக்கணத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதினா மேஷத்துக்குரிய செவ்வாய் வந்து பாதகாதிபதி, அவரே நான்காம் இடத்துக்கும் அதிபதி. அப்படி பார்க்கும்போது ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் ஆதிபத்தியம் வகிக்கக்கூடிய கிரகம் வந்து முழுமையான பாதகத்தை செய்யாதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதனால் அதுவும் வந்து அந்த ஸ்திர லக்கணத்துக்கும் பெரிய அளவுக்கு பாதகத்தை செய்யாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா viruchikam laknam. viruchikam லக்கணத்துக்கு பார்க்கும்போது பாதகாதிபதி ஒன்பதாம் இடத்துக்குரிய ஒரு சந்திரன். அப்போ அந்த சந்திரனுங்கிறது சந்திரனுக்கு ஒரே ஒரு ராசி வீடு தான், மற்ற கிரகங்கள் மாதிரி ரெண்டு ராசி வீடு கிடையாது. அப்போ அதனால் அந்த சந்திரன் எப்படி இருந்தாலும் நெகட்டிவான விஷயங்களை மட்டும்தான் கொடுக்கும். ஏன்னா அது ஒன்பதாம் இடத்துக்கு மட்டும்தான் அதிபதி, வேறு எந்த கேந்திரத்துக்கும் அதிபதி கிடையாது. அப்போ விருச்சிகத்துக்கு மட்டும் விதி விலக்கு. kumbam அப்படின்னு வரும்போது கும்பத்துக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது thulaam, துலாமுக்கு உரிய கிரகம் வந்து சுக்கிரன். அதே கிரகம் தான் வந்து நான்காம் இடத்துக்கும் உரிய கிரகம்ங்கிறதுனால அப்போ நான்குங்கிற கேந்திரத்துக்கும் ஒன்பதுங்கிற திரிகோணத்துக்கும் அதிபதியாக வர்றது, அதுவும் பெரிய அளவுக்கு பாவராக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது ஒரு விதி. உபயலக்கணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது mithunam த்துக்கும் kanni க்கும் வந்து பார்த்திங்கன்னா பாதகாதிபதி குருவாக வந்துடுவார். அதே போல் dhanusu க்கும் meenam த்துக்கும் பாதகாதிபதி புதனாக வந்துடுவார். இந்த பார்த்திங்கன்னா சுபக்கிரகங்களுக்கு கேந்திரங்களில் இருந்தால் கேந்திராதிபத்திய தோஷங்கிறது ஒரு முக்கியமான தோஷம். அப்போது இந்த உபயலக்கணங்களுக்கு ஒன்று நாலு ஏழு பத்தில் குரு இருந்தாலும் புதன் இருந்தாலும் என்ன லக்னமாக இருந்தாலுமே இந்த கேந்திராதிபத்திய தோஷம் உண்டு. இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து நூல்களை ரொம்ப அனலைஸ் பண்ணி ப்ராக்டிக்கலாக நீங்கள் அப்ளை பார்த்தாலும் சரியாக வரும். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து அப்ளை பண்ணுங்கிற அவசியம் இல்லை, சில விஷயங்கள் பர்ஃபெக்டாக வரும், அதில் தான் இப்போ எடுத்துக்கிறோம். இதை நம்ம தெளிவாக சொல்லி மக்களுக்கு புரிய வச்ச பிறகு என்ன குழப்பம் வருதுன்னா, ஒரு பக்கம் வந்து சரலக்கணம்னாலே உங்களுக்கு பிடிக்காதா, சிரலக்கணம்னாலே நீங்கள் ஏன் வன்மத்தை கேட்குறீங்க, உபயன்னா ஏன் இப்படி இப்படியே பேச ஆரம்பிக்கிறாங்க. இது நம்ம பேசுகிறது, அது புத்தகங்களில் உள்ளது, ஆராய்ச்சியாளர்கள் சொல்லுது, அனுபவங்களில் பார்க்குறது தானே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடிப்படைங்கிறது எப்போதும் மாறாத, அதில் அடிப்படையில் ஒன்று தான் பாதகாதிபதி, மாரகாதிபதி, யோகாதிபதி எல்லாமே அதுதான். அதில் சொல்லும்போது சத்ரு மித்ரு, அப்போ நட்பு கிரகம் பகை கிரகம் அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்படி பார்த்துட்டு வரும்போது இதையெல்லாம் தெளிவாக மக்களுக்கு விளக்கமான பிறகு இதில் ஒரு ஆள் வந்து ஒரு குழப்பத்தை பங்குறாரு பாருங்க. பாதகாதிபதி நீச்சமாக இருந்தாலோ வக்கரமாகி இருந்தாலோ அவர் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார்னு ஒரு ஒருத்தர் எடுத்து விட்டுட்டு இருக்காரு. இது என்ன தேவையா? அது என்ன அனுபவங்களில் நீங்கள் பார்க்குறீங்க? நம்மளை நம்பி எவ்வளோ மக்கள் வராங்க, அவங்கள போய் ஏமாற்றலாமா? அவங்களுக்கு தவறாக வழிகாட்டிடலாமா? இதுக்கு தான் உங்களுக்கு ஒரு ஒரு உதாரணத்தை சொல்ல போகிறோம். இப்போ வந்து மேஷ லக்கணத்துக்கு பாதகாதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துக்குரியவர் சனி. இந்த சனி மேஷத்திலேயே உட்கார்ந்திருந்தால் நீச்சம் ஆயிடுவார்.
அப்போ நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், லக்னத்திலே சனி உட்கார்ந்திருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும்? அது நீச்சமான பலன் கிடைக்கும். பாதகாதிபதி லக்னத்தில் உட்கார்ந்திருந்தா நாம் செய்கிற ஒரு ஒரு விஷயமும் நமக்கே எகென்ஸ்டாக மாறிடாதா? இது பெரிய தவறாக வரும் இல்லையா? அப்போ பாதகாதிபதி நீச்சமாகி போச்சுன்னா அது வந்து பாதகத்தை செய்யாதுன்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு பாதகாதிபதி மேஷத்திலே நீச்சமாகிறாரா? எதுவுமே செய்ய மாட்டாரா? ஒரு கிரகம் பாதகாதிபதியாக இருந்து அது வந்து அந்த லக்கணத்தில் நீச்சமாச்சுன்னா தனக்கான எதிர்ப்பை தனக்கான அழிவை தானே தேடிக்கொள்வார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள் இன்னும் கூட நிறைய சொல்லலாம். விருச்சிக லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பாதகாதிபதி சந்திரன். விருச்சிக லக்கணத்துக்கு வந்து சந்திரன் விருச்சிக ராசியிலே இருந்தால், விருச்சிக லக்கணமாக இருந்து விருச்சிகத்திலேயே சந்திரன் இருந்தால் என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு ஜோசியரே நான் உதாரணம் சொல்ல முடியும். ஒரு சின்ன டவுனில் தான் இருக்கார். அவர் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் கிட்டத்தட்ட ஜோசியத்திலே சம்பாதிப்பார், அனுபவம் உள்ளவர் தான். அவர் வந்து அந்த ஊரில் அதிகம். ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த ரெண்டாயிரம் ரூபாயில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் லாட்ரி சீட்டை வாங்கிடுவார். இப்போ புரியுதா? தனக்கான அழிவை தானே தேடிக்கொள்வார். அதாவது பாதக அதிபதி நீச்சமாகி அதே இடத்துல உட்காந்துருந்தா என்ன விளைவை கொடுப்பாருன்னு தெரியாதுல்ல, ஏதாவது ஒன்று சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிடுறது. சரி, அடுத்தது இப்படி வருவோம். thulaam லக்கணத்துக்கு பாதகாதிபதி வந்து சூரியன். அவர் வந்து thulaam ராசியில் தான் நீச்சமாகறாரு. அங்கேயே உட்காந்தா அவருக்கு என்ன பண்ணுவாங்க? அப்போ பதினோராம் இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் தவறாக போகும் இல்லையா? லக்னாதிபதிங்கிறது ஒரு வலிமையாக இருக்கணும், லக்னமும் வலிமையாக இருக்கணும். அங்கே போய் பாதகாதிபதி உட்காந்துட்டா நம்ம என்ன செய்யறது, நம்ம செய்கிறது எல்லாமே என்ன தான் யோசித்து செஞ்சால் கூட சில விஷயங்கள் தப்பாக போகும் இல்லையா? இப்படி ஒரு பார்ட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா, இவர் வந்து வக்கரமாக இருந்தாலும் பாதகாதிபதி வக்கரமாக இருந்தாலும் பாதகத்தை செய்யாதான். இந்த வக்கரம்ங்கிறது என்னங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு கிரகம் வக்கரமாக இருந்தாலும் அதே இடத்துல தானே இருக்குது. ரிவர்ஸில் வந்ததுன்னா அதுக்கு முன்னாடி இன்னொரு இடத்த அது எத்தனாம் இடம்னு அதுதான் எடுத்துக்கணுமே தவிர, வக்கரம்ங்கிறது பொதுவாகவே எதுக்கு பார்க்கக்கூடாதுன்னா ஜென்ம ஜாதகங்களில் வக்கரத்தை பார்க்கக்கூடாது. இதை நான் சொல்லலை, கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவிலேருந்து பல ஜோதிட நிபுணர்கள் சொல்லியிருக்காங்க. வக்கரம்ங்கிறது அந்த கிரகத்தோட பின்னோக்கிய பயணம், இதுதான். இதை தவிர வேறு எதுவும் கிடையாது. அது ஒரு ராசி கட்டத்தை விட்டு முன்னாடி வந்ததுன்னா அது லக்னத்துலேருந்து எட்டாம் இடம், அவ்வளோதான் பார்த்துக்கணும். அது லக்னத்துலேருந்து எத்தனாம் இடம், ராசிலேருந்து எத்தனாம் இடம், இதை தான் பார்க்கணுமே தவிர அது அங்கே வந்த பிறகு வேலை பார்க்க மாட்டார்னு அர்த்தம் இல்லை. ஆனால் இந்த வக்கர கிரகத்தை எப்போது கணக்கில் எடுத்துக்கணும்னு சொல்லும்போது கோச்சார ரீதியாக இப்போ சொல்கிறாங்கல்ல, பிரசன்ன பலன்கள் நீங்கள் போடுறீங்க, கோச்சார ரீதியாக பார்த்து நீங்கள் பலனை சொல்லும்போது சம்மந்தப்பட்ட என்ன கேள்வி கேட்குறாங்களோ அதற்குரிய கிரகமோ அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய கிரகமோ வக்கரமாகி இருக்கும்போது இப்போதைக்கு இந்த முடிவை எடுக்காதீங்க, வக்கர நிவர்த்தி ஆகிட்டுன்னு எடுக்கலாம்னு சொல்லாமே தவிர இதை தவிர வக்கரத்துக்கு நீங்கள் எதையும் பார்க்கக்கூடாது. நம்ம ஏற்கனவே பல நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கோம், ஜென்ம ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்கரமாயிருந்ததுன்னா அதே கிரகம் இப்போதைக்கு கோச்சாரத்திலையும் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் அந்த ஜாதகருக்கு ஒரு மாற்றம் உருவாகும். அந்த மாற்றம் கூடுமான வரைக்கும் ஒரு பாசிட்டிவான மாற்றமாக இருக்கும். இதை தவிர வந்து வக்கரத்தை வச்சு எவ்வளோ நாளைக்கு காலம் ஓட்டுறது, ஜென்ம ஜாதகத்துக்கும் வக்கரத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. இப்போ சனி வந்து thulaam லக்கணத்துக்கு ஒரு அஞ்சாம் இடத்துல இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே வக்கரமாக இருக்குன்னு வச்சுப்போம். அதனால் அது நாலாம் இடத்துல இருக்குன்னுலாம் கணக்கு போட்டுக்க முடியாது. அது வந்து அனுபவத்தில் அதெல்லாம் பலனே கொடுக்காது. அதே சமயத்தில் நீங்கள் கோச்சாரத்துக்கு வந்து பலன் சொல்லும்போது இப்போதைக்கு thulaam laknam வருதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஆறாம் இடத்துல சனி இருக்குது, சனி வக்கரமாக இருக்குது, வக்கரம் முடிஞ்ச பிறகு இந்த காரியம் நடக்கும் அப்படி தான் சொல்ல முடியுமே தவிர, அதை விட்டுட்டு ஒரு லக்னத்துக்குரிய பாதகாதிபதி நீச்சமாயிட்டால் அவர் பாதகத்தை செய்ய மாட்டார், அவர் வக்கரமாகிவிட்டால் அவர் வந்து பாதகத்தை செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிறது எப்படின்னா, நமக்கு சில விஷயங்களை வந்து இயற்கை கொடுத்துருக்கு, புத்தகங்கள் கொடுத்துருக்கு, ஆசான்கள் கொடுத்துருக்காங்க, கடவுளும் கொடுத்துருக்காரு. இதை வச்சுக்கிட்டு நாம் வந்து மற்றவர்களுக்கு நல்ல வழிகாட்டணும். நமக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லாமல் கூட விடலாம், தெரியாத விஷயத்தை நம்ம வந்து சொல்லி தவறாக வழி நடத்தக்கூடாது. எங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் ஆரம்பத்தில் ஜேர்னலிசம் வரும்போது ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, உனக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்த சொல்லாமல் விட்டால் கூட பரவாயில்ல, தெரியாத விஷயத்தை தப்பு தப்பாக சொல்லி மக்கள்கிட்ட குழப்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஜோதிடத்துக்கு ரொம்ப பொருந்தும். அதனால் ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி வக்கரமாகி இருந்தால் அவர் பாதகத்தை செய்ய மாட்டார்னு சொல்லக்கூடாது. பொதுவாக வந்து பாதகாதிபதி மறைவிடத்தில் இருந்ததுன்னா அந்த பாதகம் அவர் வந்து பவர் லெஸ் ஆயிடுறாரு. கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகங்கிற மாதிரி. ஒருவேளை அந்த பாதகாதிபதிக்கு ஒரு சுபக்கிரகங்களோட பார்வை கிடைத்தால் அது வந்து இந்த பாதகத்தை செய்ய மாட்டார். இதை தவிர வேறு எந்த ஃபார்முலாவும் அதுக்கு கிடையவே கிடையாது. வக்ரம்ங்கிறது மட்டும் ஒன்லி ஃபார் கோச்சாரத்துக்கு மட்டும்தான் அப்படிங்கிறத மட்டும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்ன நேயர்களே, இதுவும் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி தான். யாரையும் வந்து நம்ம வந்து தாக்குறதுக்காக போகிறதில்ல, மக்கள் தெளிவடையணுங்கிறதுக்காக தான் சொல்கிறோம். மக்கள் அதையும் தாண்டி போய் ஏமாறுவாங்க, அது அவங்கவுங்களோட விஷயம். இருந்தாலும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இதை தெளிவுபடுத்தணுங்கிறதுக்காக சொல்கிறோம். இதே போல் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.